காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பின்னடைவு
காங்கிரஸுக்கு எப்பவுமே பின்னடைவு கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பிச்சது அதிகாரத்தை சுவைக்கணும், ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் கிடையாது. இது மக்களுக்கான இயக்கம். குறிப்பாக முகமில்லாதவர்களுக்கும் பேச்சுரிமை இல்லாதவர்களுக்கும் ஃபேஸ்லெஸ் பீப்புள், வாய்ஸ்லெஸ் பீப்புள் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கான இயக்கம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கம். வெற்றி தோல்வியை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறது கிடையாது. இது மக்கள் இயக்கம், இயங்கிக் கொண்டே இருக்கும். அது
பீகார்ல தோல்விக்கான காரணம் என்னவா இருக்கு?
தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் 100 ஓட்டு, 50 ஓட்டு, 60 ஓட்டு. இப்போ பாஜக முன்னணியில் இருக்குது, ஜேடியு பின்னணியில் இருக்குன்னாங்க. இப்போ ஜேடியு முன்னணியில் இருக்குது, பாஜக பின்னுக்கு போயிருக்குன்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த தேர்தல் ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு, திட்டமிட்டு பிளான் பண்ணியிருக்காங்களா?
சில்ட்ரன்ஸ் டே சொல்லிடுங்க.
நேருவோட பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் கொடுக்கணும் என்று.
அப்படிலாம் அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, உங்களுக்கு தான் தெரியும்ல. எதெல்லாம் மக்களுக்கு எதிராக நடக்குமோ அதெல்லாம் அவங்க செஞ்சு முடிப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் எதையும் வெற்றி பெற்றால் துள்ளி குதிப்பதும், வெற்றி வாய்ப்பை இழந்தால் கவுந்தரிசி படுத்துக்கிற கட்சி காங்கிரஸ் பேரியக்கம் கிடையாது. என்றைக்கும் மக்கள் குரலாக இருக்கும். இந்த எஸ்ஐஆரை பற்றி தேர்தல் முடிவுகள் பீகாரில் வந்த பிறகு நாங்கள் பேசல, தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். 17 லட்சம் வாக்குகள் பீகாரிலிருந்து அகற்றப்பட்டிருக்கு. அது என்ன வாக்கு? அதெல்லாம் இனிமேல் ஆய்வு பண்ணணும். நீங்கள் ஆய்வு பண்ணுங்க, பத்திரிகையாளர்கள் ஆய்வு பண்ணி சொல்லுங்க.
ராகுல் காந்தியோட தலைமைக்கு
ஜனநாயகம் வீழ்ந்து விடக்கூடாது. ஜனநாயகம் வீழ்வதற்கு யாரும் அனுமதிக்க கூடாது. ஜனநாயகம் வென்றெடுக்க வேண்டும். யாராவது ஜனநாயகத்தை வீழ்த்த நினைச்சாங்கன்னா மக்கள் வெகுண்டு எழ வேண்டும். இதுதான் ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாளில் எங்களுடைய பிரகடனம். Thank you.
ராகுல் காந்தியோட தலைமைக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றியை காங்கிரஸால பெற முடியல. அவருடைய பிரச்சாரம் பெரிய லெவலில் எடுபடலைன்னு அரசியல் விமர்சகர்கள்லாம் கருதுறாங்க. எங்கேயுமே ஜெயிக்க முடியல, தொடர்ந்து எல்லா இடத்துலையும் தோல்வியா இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி, பெரும்பாலான சட்டமன்ற மாநிலங்கள்லையும் தோல்வியா இருக்கு.
இல்லையே, நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எதிர்கட்சியாக வந்திருக்கோமே. 400 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறுவேன்னு சொன்ன மோடியை பெரும்பான்மை இல்லாமல் ஆக்கியிருக்க காங்கிரஸ் பேரியக்கம்.
ஆளுங்கட்சியா வர ஆளுங்கட்சியா வர
2014 பெரும்பான்மை, 2019 பெரும்பான்மை, ஆனால் 24 பெரும்பான்மை பெற முடியலையே. வீழ்த்தி இருக்கோம்ல, அவருடைய செல்வாக்கை குறைச்சி இருக்கோம்ல, தனி பெரும்பான்மை ஆட்சி என்பதை கூட்டணி ஆட்சியாக மாற்றிருக்கோம்ல.
ஆட்சி அமைக்கிற.
ஆகையால எங்களை பொறுத்தவரை நான் திருப்பி திருப்பி சொல்றேன், காங்கிரஸ் பேரியக்கம் என்பது மக்களுக்கான இயக்கம், மக்களுக்காக போராடுகின்ற இயக்கம், ஜனநாயகத்தை தழைத்து ஓங்குவதற்கு இருக்கின்ற இயக்கம், ஜனநாயகத்தை வீழ்த்துவதற்கான இயக்கம் வேற.